இதனால ஐஏஎஸ் படிச்ச பொண்ணுங்களுக்கெல்லாம் இன்னைக்கு மாப்பிள்ளையே கிடைக்கிறதுலாம் ரிசர்ச்ல சொல்றான் சார். ஏன்டா அப்படின்னா ஐஏஎஸ் படிச்ச மனைவிக்கு முன்னாடி நம்ம கையை கட்டி பம்மி, சில நேரம் நம்ம அரைக்க வேணும் வரி அம்மி. ஏன்னா நம்மளோட பவர் அங்க கொஞ்சம் கம்மி, நம்ம பின்னாடி ஆயிருவோம் டம்மி அப்படின்ற.
ஆஹா, கண்ணாடியும் அந்த இதையும் பார்த்தோன்னு இந்த ஸ்டைலு வரும்னு நினச்சேன் நான். நல்லா பேசுங்க. உண்மையில அது நியாயம், இது அழகாக இருந்துச்சு. அவர் சொன்னது அருமையாக இருந்துச்சு. இதிலிருந்து மனைவி வந்து எல்லா விஷயத்துலையும் கணவனை விட கம்மியாக இருக்கணும், காசில் மட்டும் வசதியாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அதுதான் நம்ம தான் இப்படி இருக்கோம், நம்ம கட்ட போகிற பிள்ளையாவது நல்லா இருக்க வேணாமா? எதில்? ரூபாயில். ரூபா அழகு ரெண்டுனா அதை விட அதிகமாக இருக்கணும், மற்றது பூரா கம்மியாக இருக்கணும்னு நினைப்பேன். எங்கள் ஊரில் ஒரு ஆள் கல்யாணம் முடித்தார். அவரை விட அந்த பொண்ணு வந்து ஒரு 1.5 அடி ஜாஸ்தி. தாலி வந்து ஸ்டூல் போட்டு தான் நின்று கட்டினார் அவர். சாமியார் மந்திரிக்கிறாரு, தாலி இப்படி தூக்குறாரு, அந்த பிள்ளை இப்படியே வளைஞ்சு இப்படி கொடுத்து பார்த்து அப்பையும் கட்ட முடியல. அப்புறம் அந்த திண்ணை மேலே ஏறி நின்று கட்டினார். உண்மையிலே அவர் இப்போ கல்யாணம் பண்ணி 3 பிள்ளை பெற்று சந்தோஷமாக தான் இருக்கார். என்ன அந்த உயரத்தில் காரணம் என்னென்னா, அந்த மனைவிங்கிறது எல்லா விஷயத்துலையும் தன்னை விட கம்மியாக இருக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருப்பேன். முக்கியமானதில் மட்டும் கம்மியாக இருக்கக்கூடாது. எது? ரூபா.